உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். ஸோ மார்கழி மாதம், ஏன்னா மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்திற்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். ஸோ அப்போ என்னன்னாக்கா ஒன்பதாம் இடம் காலபுருஷ தத்துவத்திற்கு பாக்கியங்கள் நிறைந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஆத்மகாரகனான சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தை சஞ்சரிக்கிறது பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெண்களுக்கு வந்து மிகுந்த ஒரு சிறப்பான பலன்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வந்து திருப்பாவை பாடி இறைவனையோட இணைந்த ஒரு நிகழ்வு இந்த மாதத்தில் தான் இருக்கும். அப்போது இந்த காலகட்டம் தான் வந்து என்னென்னாக்கா பெண்கள் தங்கள் மனம் விரும்பிய விஷயங்கள், தங்களுடைய கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம். அதனால தான் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்கள் வந்து மார்கழி மாதத்தில் வந்து காலையில் இந்த பச்சரிசி மாவில் கோலம் போடுவாங்க. அந்த கோலம் போடுவதே பார்த்திங்கன்னா கோலம் போடுவது பார்த்திங்கன்னா கற்பனை வளத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று என்னென்னு வச்சுக்க, நீங்கள் பெண்கள் போடக்கூடிய ஒவ்வொரு கோலமும் அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமும் அதில் இருக்குது. ஏன்னா இன்றைய மாடர்ன் சயின்ஸே சொல்லுது என்னென்னாக்கா மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா ஓசோன் மண்டலம் வந்து பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கும் விடிய காலையில் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த விடிய காலையில் அந்த விடிய காலையில் அந்த பெண்கள் எழுந்து அந்த கோலம் போடும்போது அந்த அபரிவிதமான அந்த பிராண சக்தி வந்து பெண்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த பிராணசக்தி கிடைக்கும். என்னங்க பிராணசக்தி கிடைச்சி என்னங்க நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கால்கள் வந்து ரொம்ப வலிமையாது. ஆண்களுக்கு வந்து எப்போதும் என்னென்னாக்கா நம்ம சொல்லுவாங்க ஹார்ம் பவர் தான் ஆண்களுக்கு. ஸோ பெண்களுக்கு வந்து என்னென்னாக்கா கால்களில் தான் மிகுந்த பலம் அதிகம். அதனால தான் பெண்கள் வந்து கால்களை ரொம்ப பேணிக்கணும். அதனால தான் பெண்கள் ஆண்கள் நடைப்பயிற்சி காட்டிலும் பெண்கள் நடைப்பயிற்சி செய்யும்போது தான் அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா அவங்களுடைய அந்த ஹார்மோனல் அந்த ஹார்மோனலுக்கான ஹார்மோன் சுரப்பிகளுக்கான வர்ம புள்ளிகள் பார்த்திங்கன்னா அதிகமாக காலில் தான் இருக்குங்க. ஏன்னா அந்த கால்கள் தூண்டப்படும் போது தான் அவங்களுக்கு கர்ப்பப்பை வந்து வலுவாக இருக்கும். எந்த ஒரு பெண்ணோட கர்ப்பப்பை வந்து நல்ல வளமாக செழிப்பாக இருக்கோ அவங்க குடும்பம் அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை என்பதே இருக்காது. ஏன்னா இந்த கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய சிறிய சிறிய பாதிப்புகள் தான் வந்து பெண்களுடைய லைஃப்பில் கணவன் மனைவி பிரச்சனை, கணவனை கிடைக்காத குழந்தை பேர் பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை இவங்களுக்கு இருக்குது. ஏன்னா நம்ம ஆன்மீகத்தை மட்டும் சொல்ல, ஆன்மீகத்துக்கு பின்னாடி இருக்க அறிவியலும் தெரியும். ஏன்னா ஆன்மீகத்தை சொல்லக்கூடிய நிறைய யூடியூப் சேனல் இருக்குது. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியலை சொல்லணும் அப்படின்பதான் நம்மளுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறதுனால தான் எப்பொழுதும் ஆன்மீகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலையும் புரிஞ்சிக்கும் போது நம்மளோட aanmeegam எவ்வளோ முக்கியத்துவம் பெறும் என்பதை நம்மளால் உணர முடியும். ஸோ அதனால தான் பெண்கள் இந்த காலத்தில் பச்சரிசி மாவில் கோலம் போட்டு பூசணி பூ வைப்பாங்க. ஏன்னா பூசணி பூ என்பது எதை குறிக்கும்னா உங்களோட சுவாதிஷ்டான சக்கரத்தை குறிக்கும். ஏன்னா சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்க அந்த மலர்கள் எப்படி விரியுமோ அதே மாதிரி உங்கள் சுவாதிஷ்டானம் விரியும் போது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்கும், குழந்தை பேருக்கான பாக்கியங்களுக்கு உங்கள் மனம் விரும்பிய அந்த வாழ்க்கை துணையை அடைவதற்கான ஒரு அந்த வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதனால தான் இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வந்து திருப்பாவையை பாடி அந்த இறைவனை அடைந்தாங்கன்னு சொல்லி நம்மளோட புராண கதைகள்லேயே நமக்கு இதுக்கான தெளிவும் விளக்கத்தையும் கொடுக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு கிரக நிகழ்வுக்கு ஏற்ற மாதிரி, கிரக மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் என்பதை விலாவரியாக டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாத பலன் எவ்வாறு இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்த காசை கேட்டதுக்கே பிரச்சனையாக இருக்கும். நண்பர்கள்லாம் பகை வேறாக இருப்பாங்க, காசாலே பகை வேணா இருப்பாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சிறிய அவமானங்களை சந்திச்சிருப்பாங்க. காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க, பார்த்தா காசு கொடுத்துருக்க மாட்டாங்க. எதிர்பார்த்து பொருளாதாரம் சார்ந்த விஷயம் நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பாங்க. குறிப்பாக தனம் சார்ந்த விஷயத்தில் தான் இந்த ஏமாற்றம் இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக பயணங்கள் எல்லாமே திடீர் பயணங்களாக இருந்திருக்கும். அந்த பயணத்தின் வழியாக பெருசாக எந்த நன்மைகளும் நடந்திருக்கும், பிரச்சனைகள் வேணால் அதிகமாக இருக்கும். இல்லை ஆன்மீக பயணங்கள் நிறைய பேருக்கு தடைப்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே கடந்த நிகழ்வுல நடந்திருக்கும். ஸோ இந்த காலகட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ராசி அதிபதி ஏழாம் இடத்துலேருந்து உங்களை பார்க்குற சூழ்நிலைகள் வந்து ரொம்ப சூப்பராக அந்த விஷயங்கள்லாம் மாறி திருப்பி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி சிறப்பான ஒரு காலகட்டம் சொல்லலாம். ஏன்னா சூழ்நிலைகள் எல்லாமே சூழ்நிலைகளை நல்லா இப்போ உடம்புல பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு புத்துணர்ச்சி ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. கடந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அப்படியே சொங்கி மாதிரி இருந்திருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டம் எப்படின்னா, ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மைகள் இல்லையா? ஸோ அப்போ கோடி நன்மைகள் உங்களுக்கு சூழ்நிலைகள் மூலியமாக, உங்கள் வாழ்க்கை துணை மூலியமாகவும், உங்கள் நண்பர்கள் மூலியமாகவும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கேட்ட உதவி எல்லாமே உடனடியாக கிடைச்சிரும். பொருளாதாரம் சார்ந்த விஷயம் எங்கேயோ உதவி கேட்டிங்கன்னா உடனடியாக கிடைச்சிரும். அதே போல் என்னென்னாக்கா மருத்துவம் சார்ந்த விஷயத்துக்கு ஏதோ ஒரு உதவி கேட்டிங்கன்னா உடனடியாக கிடைத்திரும். ஸோ aanmeegam, உங்களுடைய aanmeegam வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் சாமி கும்பலனா கூட உங்கள் aanmeegam ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். குறிப்பாக நீங்கள் எந்த முயற்சி இந்த காலத்தில் எடுத்திருந்தாலும் வச்சுங்க, வீடு விற்க வேண்டிய முயற்சி எடுத்திருப்பான், அதுக்காக வெற்றி அடையும். வீடு வந்து கண்டிப்பாக வீடு வாகனம் ஏதாவது மாற்றக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். அதே போல் என்னென்னாக்கா நிறைய பேருக்கு வந்து என்னக்கா இந்த இந்த கடன் கடன் வழியாக சில பேருக்கு ப்ரொமோ கடனை அடைக்க எடுத்த முயற்சிகள் கூட இந்த காலகட்டத்தில் வெற்றி அடையுமானா வெற்றி அடையும். அதே போல் என்னென்னாக்கா ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் கிடைக்குமானா இந்த காலத்தில் ப்ரொமோஷனுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக கிடைக்குமானான்னு தெரியாது, ஆனால் அதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகும். வேலையில் இருக்கக்கூடிய ஒரு அழுத்தம் வந்து அதிகமாகும். வேலையில் வந்து கண்டிப்பாக இந்த காலத்தில் அழுத்தம் அதிகமாகும். ஏன்னா வேலையில் உங்களுடைய உங்களோட கொலீக் வந்து அவருக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கலாம், இல்லை அவங்களால அந்த வேலையை செய்ய முடியாமல் போகலாம். அப்போ அந்த ஒன்றுக்கு மேற்பட்ட அந்த வேலை சுமை என்பது அதிகமாகும். நிறைய பேருக்கு என்னக்கா அந்த பழைய பார்ட்னர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, பழைய பார்ட்னர்ஸ் தொழிலில் வந்து பார்ட்னர்ஷிப்புகளை பிரிந்த பழைய பார்ட்னர்ஸ் மீண்டும் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் ஒன்றா சேர்ந்து தொழில் தொடங்குவாங்க, தொழில் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மேலும் என்னக்கா தொழிலில் பழைய கடன் எல்லாமே செட்டில் ஆகி புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்கும் பணம் மழை கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு பணம் மழைனா மழையாக பெய்யணும் இல்லை, உங்களுக்கு தேவைக்கேற்ற பொருளாதார வரவுகள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர் ரொம்ப கவனமாக சொல்ல, ஏன்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் பணத்தை சேமிக்க பழகணும். பணத்தை சேமிக்க பழகினாதான், ஏன்னா அடுத்த குரு பெயர்ச்சிக்கெல்லாம் உங்களால் தாங்க முடியாது. ஏதாவது பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நிறைய சிக்கல்கள், தேவைகள் அதிகமாகலாம். ஸோ அப்போ இப்போ நீங்கள் சேமித்தால் மட்டும்தான் அந்த தேவைக்கு அது பயன்படும். ஏன்னா இப்போ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ காற்று வரும்போதே இப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்லேயே கொடுக்க மாட்டாங்க, எடுத்துகிட்டு வந்து கேஷ் தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து என்னென்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நிறைய கேஷ் டிரான்சாக்ஷன் இருக்கும், பணம் கையில் நிறைய புரளும். அப்போ இந்த புரளும் போதே எடுத்து சேமித்து பழகினா வருங்காலங்கள் அடுத்த காலங்களில் அதில் உங்களுடைய தேவைக்கு அது பயன்படும். நிறைய பேர் இந்த காலத்தில் தங்க நகைகளை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். புதிய தங்க நகை வாங்குவது, தங்கத்தின் மீது முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மேலும் என்னென்னாக்கா அந்த வீடை வந்து வீட்டை வந்து வாங்கும் போது பழைய வீடாக தான் இந்த காலத்தில் வாங்கக்கூடிய தனுசு ராசிக்காரர் இப்போ ஒரு வீடு வாங்குறாங்கன்னா கண்டிப்பாக பழைய வீடு தான் அமையும், புது வீடெல்லாம் அமைய வாய்ப்பே கிடையாது. கட்டி முடித்த வீடு அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. கட்டி முடிக்காத வீடு உங்களுக்கு அமையவே அமையாது. நீங்கள் என்ன தேடி பாருங்கள், கண்டிப்பாக அமையறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. ஸோ அதனால் கட்டி முடித்த வீடு அந்த மாதிரியான விஷயங்களை பா ஏன்னா என்ன நடக்குமோ அதை செஞ்சோன்னா நமக்கு அழுத்தம் வராது, ப்ரெஷர் இருக்காது, ஈஸியாக கிடைக்கும். கிடைக்காத ஒரு விஷயத்துக்காக நம்ம போராடும் போது தான் அதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குதுன்னு தான் சொல்கிறோம். நமக்கு என்ன கிடைக்குமோ அதை போனோன்னா போன உடனே அது கிடைச்சிரும். ஆனால் நமக்கு என்ன பண்ணுவோம், இது கிடையாது, நான் எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு நம்ம போய் ஒன்று போராடுவோம், கடைசி வரையும் அது கிடைக்காது. திருப்பியும் நம்ம எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்து முடிப்போம். ஸோ இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நேர விரயம், பண விரயம் எல்லாமே வேஸ்ட்டு.
ஸோ இதுக்கு தான் நம்ம jothidam பாருங்கன்னு சொல்லுது, புரியுதுங்களா? ஸோ jothidam ஏன் பார்க்கணுன்னா, நமக்கு என்ன கிடைக்கும் தெரிஞ்சால் அதை மட்டும் சாப்பிட்டுட்டு போனால் நிம்மதியாக இருக்கலாம். அதை விட்டுட்டு எனக்கு இதுதான் வேணும், நான் அவன் நான் இவன் இப்படின்னு போகும்போது தான் இங்கே பிரச்சனை வரும். அதை சமாளிக்கிறதுக்கு நம்ம நிறைய போராடணும். காசு வேஸ்ட் ஆகும், மன அழுத்தம் வரும், தூக்கமின்மை வரும், நோய் வரும், எல்லாத்தையும் பண்ணி கடைசியில் நம்ம கடைசியில் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சரி போயிட்டு போய் இதாவது கிடச்சிது அப்படின்னு திருப்தி கடைசியில் அங்கே தான் வந்து நிற்கணும். அது ஆரம்பத்திலேயே அதை போயிட்டேன்னா மீதி விஷயம்லாம் நமக்கு வேஸ்ட். ஸோ இதை தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா aanmeegam உம் ஜோதிடமும் நமக்கு ரொம்ப தெளிவான விஷயத்தை சொல்கிறது என்னென்னா, உனக்கு என்ன கொடுக்கணுமோ அது இதுதான், அந்த லிமிட்டேஷன், அந்த லிமிட்டேஷனுக்குள்ளே நீ என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னு நமக்கு சொல்லும். ஸோ அது உங்களோட சுய ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அதுக்கு தான் ஜாதகம் வந்து நம்ம சொல்லுவோம். ஆனால் ஜாதகத்தில் பார்த்து எனக்கு இதுதான் கிடைக்கும், மற்றது முயற்சி செய்யாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அதுவும் தவறான ஒரு விஷயம். ஜாதகத்தின் பிரகாரம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனமாகவும் சில பேர் இருப்பாங்க. அதுவும் கிடையாது. ஏன்னா ஜாதகத்தில் எதை பிரச்சனையை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னும் இருக்கும், எதை நம்ம டாமினேட் பண்ணணும், எதை சேஞ்ச் பண்ணணும்னு இருக்குது. ஸோ அதையும் நம்ம சேஞ்ச் பண்ணணும், சரிங்களா? ஸோ ஜாதகத்தின் பிரகாரம் தான் நூறு சதவீதம் நடக்கும்லாம் நம்ம சொல்லலை. சில விஷயங்களை மாற்றத்தை செய்ய வேண்டிய இடங்களில் கண்டிப்பாக மாற்றத்தை செய்யணும். கிடைக்க வேண்டிய விஷயங்கள் ஒன்று இருக்குது, அதை நம்ம அதுக்காக போராடணும். கிடைக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு உட்கார்ந்தாலும் கிடைக்காது. ஸோ கிடைக்க வேண்டிய விஷயங்களுக்காக நம்ம போராடணும். இப்போ நமக்கு ரெண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு பழைய வீடு தான் அமையணும்னா இப்போ பழைய வீடுக்கு வாங்கிறதுக்கான முயற்சி செஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். முயற்சியே செய்யாமல் இருக்கிறது மிகவும் முட்டாள்தனம். ஸோ இதை தான் நம்ம வலியுறுத்துகிறோம். ஸோ அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்ட சூழ்நிலை வகையாக நிறைய நன்மைகள் நடக்கும். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் சேமிக்க ஞாபகமாக சேமிக்க மறந்துடாதீங்க. இந்த காலகட்டத்தில் சேமிக்கக்கூடிய விஷயந்தான் வருங்காலத்தில் அது உங்களுடைய செலவுக்கு பயன்படும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.